ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம், ஜிகே கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? தமிழ் ஒரு பக்கம் ப்ளஸ் டூ புக்கு ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருங்க. ஜிகே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டென் கொஸ்டின்ஸாக தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், இன்றைக்கி நம்ம முப்பத்தி நான்காவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க கேஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க கேஸ். சரி, நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது சயின்ஸில் தாங்க நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம சயின்ஸில் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். நம்ம காரங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ காரங்களும் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம், உப்புக்கள், அமிலம், காரம், உப்புக்கள் தான் வந்து நம்ம அடுத்து உப்புக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, பிரெயின் உப்பு என அழைக்கப்படுவது சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? ஆமாம், கரெக்டு தாங்க. ஓகேங்களா? யாருன்னா புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், அப்படியே நீங்கள் வந்து ஆன்சர் போட்டு பார்க்கலாம். ஜிகேல நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கீங்கிறத உங்களால் என்ன பண்ண முடியும், பார்த்துக்க முடியும். நம்ம சிலபஸ் வைஸாக டெய்லி போட்டுங்கிறதுனால ஸோ ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபோர் வரலும் பார்க்குறவங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா இது தனியாக டெய்லி டென் கொஸ்டின் சொல்லிட்டு பிளேலிஸ்ட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த டெய்லி டென் கொஸ்டின் பிளேலிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து உங்கள் நாலேஜ் வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகமானால் பயன்படுவது மெக்னீசியா பால்மம். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகமாகிச்சுன்னா அசிடிட்டி அதிகமாகும். அதனால் மெக்னீசியம் பால்மம் நம்ம என்ன பண்ணுவோம், பயன்படுத்துவோம். அதாவது மெக்னீசியா ஹைட்ராக்சைடு தான் நம்ம என்ன பண்ணுவோம், பயன்படுத்துவோம். அதை மெக்னீசியா பால்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். எறும்பு கடிக்கு மருந்தாக கேலமைன் பயன்படுகிறது. எறும்பு கடிக்கு மருந்து எதை பயன்படுத்துகிறாங்க, கேலமைனை தான் வந்து என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? சரி இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டினுங்க. கேலமைன் அப்படின்னு அழைக்கப்படுவது, இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கேலமைன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தெரியாதவங்க வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ போடுறப்ப அதுக்கான ஆன்சர் நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போ கேலமைன் தான் வந்து எறும்பு கடிக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுது. ஏன்னா எறும்பு கடிக்கிறப்ப எறும்போட கொடுக்கல ஃபார்மிக் ஆசிட் இருக்கும். ஸோ ஒரு காரத்தை பயன்படுத்துகிறப்ப அது நடுநிலை ஆகும். ஓகேங்களா? அடுத்து பொட்டாஸ் படிகாரம் இரட்டை உப்பு. ஆமாங்க. ஸோ பொட்டாஸ் படிகாரத்துக்கு எடுத்துக்காட்டு இரட்டை உப்பு. அப்போ பாருங்கள், இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க, டி, அனைத்துமே சரி. பிரெயின் உப்புன்னு அழைக்கப்படுது சோடியம் ஹைட்ராக்சைடு, வயிற்றில் ஹெச்சிஎல் அதிகமாகிட்டா மெக்னீசியா பால்மம், எறும்பு கடிக்கு மருந்தாக பயன்படுத்து கேலமைன், பொட்டாஸ் படிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை உப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப சயின்ஸுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. சரி, இப்போ பாருங்கள் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? சரி, இதில் ஆன்சர் தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சதுன்னு போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். உலகிலேயே அதிக அளவு சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையம் மத்திய பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு சூரிய ஒளி, அதாவது தண்ணீர் மீது சூரிய பேனல்லாம் வச்சு அது மூலமாக மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய அதிக மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. கரெக்டு தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு மெகாவாட் மின்சாரம் வந்து அது மூலமாக உற்பத்தி செய்யப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். ஸோ உலகிலேயே அதிகமான சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையம் வந்து மத்திய பிரதேசத்தில் அமைக்கப்படுது.
சந்துபி திருவிழா குஜராத் மாநிலத்துடன் தொடர்புடையது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா குஜராத் இல்லைங்க, சந்துபி திருவிழா வந்து பார்த்தோன்னா அசாம் மாநிலத்தாக கூட தொடர்புடையதுங்க. ஓகேங்களா? ஸோ அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா தான் சந்துபி திருவிழா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்துபியில் இருக்கக்கூடிய ஏரி, அந்த ஏரிக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய திருவிழா தான் அந்த திருவிழாங்க. ஸோ அங்கே அசாமோட சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்தணும், சுற்றுலா நிறைய உருவாக்கணும் அப்படின்றதுனால தான் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இது வந்து கொண்டாடுவாங்க. ஸோ சந்துபி திருவிழா வந்து எங்கே கொண்டாடப்படுதுன்னா அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. அடுத்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. நம்ம ஆல்ரெடி ஐஎன்சிலையும் பார்த்துருப்போம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது அன்றைக்கி தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, காந்தியடிகள் வந்து இந்தியா வந்திருப்பார். ஸோ காந்தியடிகள் இந்தியா வந்த அந்த தினத்தை நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம், வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது, கரெக்டு தாங்க. பிரான்ஸ் நாட்டின் புதிய அதிபராக கேப்ரியல் அட்டல் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆமாங்க. ஸோ can France நாட்டோட புதிய அதிபராக, அதுவும் இளம் வயது புதிய அதிபராக வந்து இவர் நியமிக்கப்பட்டிருக்காருங்க. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயது தாங்க. ஓகேங்களா? அப்போ இளம் வயது ஒரு பிரதமராக வந்து இருக்கக்கூடியவர் தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்ரியல் அட்டல். இவர் வந்து பிரான்ஸ் நாட்டோட அதிபராக இப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ நாலுமே மிக முக்கியமான பாயிண்ட்ஸ். உலகிலேயே அதிக சூரிய ஒளி மின் உற்பத்தி மின் உற்பத்தி நிலையம் வந்து மத்திய பிரதேசத்தில் அமைக்கப்பட உள்ளது. சந்துபி திருவிழா அசாமுடன் தொடர்புடையது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது. பிரான்ஸ் நாட்டோட புதிய அதிபராக கேப்ரியல் அட்டல் அறிவிக்கப்பட்டுள்ளார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப ஜியாகிரஃபி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் நிலநடுக்கம். என்னதுங்க? நிலநடுக்கம். ஓகேங்களா? ஸோ நிலநடுக்கத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டின் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ நிலநடுக்கம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பூமியோட மேல் பரப்பில் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகளை தான் நம்ம நிலநடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த நிலநடுக்கத்தை ரெண்டாக பிரிப்பாங்க, உட்புற அலைகள், வே மேற்பரப்பு அலைகள் சொல்லுவாங்க. அந்த உட்புற அலைகள்னு பார்க்குறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா பி அலைகள் மற்றும் எஸ் அலைகள்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் பி அலைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பி அலைகள் அப்படின்னா முதன்மை அல்லது அழுத்த அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவை மெதுவாக செல்லக்கூடிய நில அதிர்வு அலைகள் ஆகும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இவை வேகமாக செல்லக்கூடியவை. ஸோ பி வகை அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா வேகமாக செல்லக்கூடியவை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம உட்புற அலைகள் பார்க்குறோம். உட்புற அலைகளை பி அலைகள் வந்து எப்படிங்க வேகமாக செல்லக்கூடிய அலைகள். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏவே தவறாக இருக்குது. புவி மேலோட்டில் நொடிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு நொடிக்கும் ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது பொண்ணு செல்லுன்றாங்க. கரெக்டு தாங்க, ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் தான் இது வந்து செல்லும். அடுத்து பி அலைகளை கடந்து செல்லும் வழியில் உள்ள பொருட்களை முன்னோக்கி பின்னோக்கி தள்ள செய்கின்றன. ஆமாங்க, பி அலைகள் கடந்து போகுதுன்னா அந்த பூமிக்கு மேலே இருக்கிற பொருட்களை என்ன பண்ணுமா, முன்னோக்கி பின்னோக்கி இழுத்து இழுத்து தள்ளி தள்ளிட்டு போகுங்க. ஓகேங்களா? அது வந்து பி வகையான அலைகள். இதுவும் கரெக்டு தான். இவை அனைத்தும் அனைத்து நிலைகளிலும் கடந்து செல்லும். ஆமாங்க, திட நிலையாக இருக்கட்டும், திரவ நிலையாக இருக்கட்டும், வாயு நிலையாக இருக்கட்டும், எல்லா வகை நிலைகளிலும் இந்த அலைகள் வந்து கடந்து செல்லக்கூடியதாக இருக்கும். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பி அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக செல்லக்கூடியவை, நொடிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை. இது முன்னோக்கி செல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை முன்னோக்கி பின்னோக்கி தள்ள செய்யுதுங்க. இவை அனைத்து நிலைகளிலும் கடந்து செல்லக்கூடியவை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ.
அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு சிலபஸ் வைஸாக நமக்கு வரப்போ ஹிஸ்ட்ரி தான் அடுத்து வந்து வரும். ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம குப்த அரசு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அந்த சிக்ஸ்த் புக்கில் இருக்கிற குப்த வம்சத்தை நம்ம பார்த்துட்டோம். அது ஒரு ரிவிஷன் போல் அப்படின்னு நம்ம பார்த்துலாம் பாருங்க. குப்ச குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ குப்த வம்சத்தை நிறுவியவர் வந்து ஸ்ரீகுப்தர், கரெக்டு தான். குப்ச குப்த வம்சத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர் ஆவார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். குப்ச குப்த வம்சத்தோட அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யாரானா விஷ்ணுகுப்தர் தான், கரெக்டு தான். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யாருன்னா சுஸ்ருதர். ஓகேங்களா? ஸோ சுஸ்ருதர் தான் வந்து விளக்கியிருப்பார், இதுவும் கரெக்டு தான். குப்தர்களின் அலுவலக மொழி பிராகிருதம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா குப்தர்களோட அலுவலக மொழியாக எது இருந்ததுனா சமஸ்கிருதம் இருந்தது. சமஸ்கிருதம் தான் அவரோட அலுவலக மொழியாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து பிராகிருதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு, மக்களோட பேச்சு மொழியாக பிராகிருதம் இருந்திருக்கும், அலுவலக மொழியாக சமஸ்கிருதம் இருந்திருக்கும். இதனால ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் வந்து ஏ. குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர், குப்த வம்சத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர், அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர், குப்தர்களின் அலுவலக மொழி வந்து பார்த்தீங்கன்னா பிராகிருதம். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது ஆளுநர் வந்து தண்டனைகளை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் எந்த விதியில் வருது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ எந்த விதினா நூற்றி அறுபத்தி ஒன்றுங்க. விதி நூற்றி அறுபத்தி ஒன்று தான் வந்து பார்த்தோன்னா ஆளுநர் என்ன பண்ணுவார், தண்டனையை வந்து மன்னிப்பார். ஓகேங்களா? ஸோ த தண்டனையை வந்து மன்னிப்பார். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆளுநர் வந்து பதினாறில் ஒருத்தரை தான் மன்னிப்பாருன்னு ஞாபகம் வச்சுங்க. பதினாறில் ஒருத்தர் தான் மன்னிப்பார்னு ஞாபகம் வச்சிங்கன்னா மறக்காது. ஓகேங்களா? அப்போ ஆளுநர் வந்து பதினாறில் ஒருத்தர் தாங்க மன்னிப்பார். ஆனால் அவரால் மரண தண்டனைக்கு மன்னிப்பு கொடுக்க முடியாது, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, நீக்கான விதிகள் பார்க்கலாம் பாருங்க. விதி எழுபத்தி ஆறு இந்தியாவின் அட்டார்னி ஜெனரலை பற்றியது. ஆமாங்க. ஸோ இந்தியாவுக்கு ஒரு அட்டார்னி ஜெனரல் இருக்கணும், சிஏஜின்னு சொல்லுவீங்களா? ஸோ அந்த அட்டார்னி ஜெனரல் வந்து இருப்பார் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதி எழுபத்தி ஆறு வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து விதி எண்பது ராஜ்யசபா பற்றியது. ஆமாம், விதி எண்பது வந்து ராஜ்யசபா பற்றியது தான். விதி எண்பத்தி ஒன்று லோக்சபா பற்றியது. ஆமாம், விதி எண்பத்தி ஒன்று லோக்சபா பற்றியது, கரெக்டு தான். விதி நூற்றி பதினேழு பண மசோதா பற்றியது. விதி நூற்றி நூற்றி பதினேழு பண மசோதா பற்றி தவறுங்க. என்னதுங்க? நிதி மசோதா. ஓகேங்களா? ஸோ நூற்றி பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா நிதி மசோதா பற்றியது. விதி நூற்றி பத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பண மசோதாங்க. ஓகேங்களா? அப்போ பண மசோதா பற்றியது வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி பத்து வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ நூற்றி பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா நிதி மசோதா வந்திருக்கணும். அப்போ டி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ விதி எழுபத்தி ஆறு இந்தியாவோட அட்டார்னி ஜெனரல், விதி எண்பது ராஜ்யசபா, விதி எண்பத்தொன்று லோக்சபா, விதி நூற்றி பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா நிதி மசோதாவை பற்றியது. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இந்தியாவோட அட்டார்னி ஜெனரல் யார் இருக்காரு அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லைனா அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சரை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? சரிங்க கேஸ்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸுங்க. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம ஐந்தாண்டு திட்டம் தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தை பார்த்தோம். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தோன்னா அது ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வளர்ச்சியோட நல்ல வளர்ச்சி அடைஞ்சது நம்ம பார்த்தோம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெக்லனோபிஸ் அடிப்படையாக கொண்டது. இதனோட நாட்டோட தொழில் முன்னேற்றம் தான் முதன்மையான நோக்கமாக இருந்தது. ஃபோர் பாயிண்ட் ஒன் வளர்ச்சியோட அதுவும் வெற்றி அடைஞ்சது நம்ம பார்த்தோம். அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் sixty one to sixty six பார்த்தோம். இது வந்து காட்கள் திட்டம்னு அழைச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தா சுதந்திரமான பொருளாதாரம் நாட்டோட முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் வச்சாங்க. ஆனால் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் வளர்ச்சி அது என்ன பண்ண முடியல, அடைய முடியல. ஏன்னா இந்திய சின்ன பொருளை வந்து பாதிக்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்கறது நான்காம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு எழுபத்தொன்னாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. தவறுங்க. ஏன்பா தவறு? கரெக்டு தானே. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி ஆறு முதல் ஐந்தாண்டு திட்டம், ஐம்பத்தாறு டு அறுபத்தி ஒன்று இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஆறு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், அப்போ அறுபத்தாறு டு எழுபத்தி ஒன்று நான்காவது ஐந்தாண்டு திட்டம் கரெக்டாக தானேப்பா வருது அப்படின்னா அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. ஓகேங்களா? என்னன்னா இந்த சீன இந்திய போர்னால என்ன பண்ண முடியல, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து முழுசாக முடியலைங்க. அவங்க எதிர்பார்த்த வளர்ச்சி அடைய முடியல. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, விடுமுறை விடுறாங்க. அந்த திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரலும் இந்த மூன்று ஆண்டுகள் திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது. அதை ஓராண்டு திட்டங்களாக கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, அப்போ வந்து வேளாண்மைகளுக்கும் இந்த தொழில்துறைகளுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போ வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக அந்த மூன்றாண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வந்தாங்க, ஓராண்டு திட்டங்களாக. அப்போ திட்ட விடுமுறை காலம் அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரலும். அப்போ நான்காவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ கொண்டு வந்தது அப்படின்னா அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரை. ஓகேங்களா? ஏன்னா மூணு வருஷம் என்ன ஆயிடுச்சு இடையில திட்ட விடுமுறை காலமாக ஓராண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வரப்பட்டது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எழுபத்தி நாலு தான் நான்காவது ஐந்தாண்டு திட்டங்கள். அப்போ இது வந்து இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல். ஆமாங்க. ஸோ நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட இது வந்து என்னென்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடையணும் அப்படின்றது தான் முக்கிய நோக்கமாக வந்து வச்சிருந்தாங்க. அடுத்து ஐந்து புள்ளி ஏழு வளர்ச்சியை நிர்ணயிக்கப்பட்டது. ஆமாங்க, ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வளர்ச்சி என்ன பண்ணாங்க, நிர்ணயிச்சிருந்தாங்க நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில். ஓகேங்களா? ஆனால் த்ரீ பாயிண்ட் த்ரீ சதவீதம் வளர்ச்சி மட்டுமே அடைந்து தோல்வி அடைந்தது. ஆமாங்க, இது என்ன பண்ண முடியல, முழுசாக வந்து வளர்ச்சி அடைய முடியல. இதுவும் ஒரு தோல்வியான திட்டம் தான். த்ரீ பாயிண்ட் த்ரீ மட்டும் தான் எட்ட முடிஞ்சது, ஃபைவ் பாயிண்ட் செவன் எட்ட முடியல. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்ட் தான். அப்போ இங்கே ஒன்று மட்டும் தான் சரியாக இருக்கிறதுனால பி தான் அதுக்கான ஆன்சர். ரெண்டு மூணு நாலு சரி. ஓகேங்களா? ஏன்னா வந்திருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு செவன்ட்டி ஃபோர் வரலும் தான் ஐந்தாண்டு திட்டம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஹண்டர் கமிட்டியுடன் தொடர்பற்றது. ஆமாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது I N Indian national movement. So Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் நம்ம லாஸ்ட்டாக ஜாலியன் வாலாபாக் படுகொலை நம்ம பார்த்துருந்தோம். அதில் ஒரு கொஸ்டினும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஏன்னா அப்போதைய ஆளுநர் அந்த மைக்கேல் ஓ டயர் தான் துப்பாக்கி சூடு நடத்தின ரெஜினால்ட் ஹரி டயர்னு பார்த்தோம். ஸோ அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டித்து காந்தி வந்து கைசரி ஹிந்து பட்டத்தை திறந்திருப்பார். தாகூர் வந்து நைட்ஹுட் பட்டத்தை திறந்திருப்பார். ஐசிஎஸ் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிருந்தோம்.
ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் என்ன பண்ணியிருப்பார், தன்னோட ஐசிஎஸ் பட்டத்தை வந்து துறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? அப்போ அதான் அதுக்கான ஆன்சர். ஓகே, இன்னைக்கு அண்டர் கமிட்டிக்கான தொடர்பற்றது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விசாரிக்க அமைக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ நீதிபதி ஹண்டர் பிரபு அப்படின்றவரோட தலைமையில் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விசாரிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான் இந்த ஹண்டர் கமிட்டி. கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மேவில் அறிக்கை சமர்ப்பித்தது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நைன்டீன் நைன்டீனில் தான் இதை ஏற்படுத்துவாங்களே. இவங்க எப்போ அறிக்கை சமர்ப்பிப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மேலே தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மேன் தான் வந்து வந்திருக்கணும். அடுத்து மைக்கேல் ஓ டயர் ஆங்கில அரசின் பாதுகாவலன் என பட்டம் வழங்கப்பட்டது. ஆமாங்க, இதாங்க ரொம்ப முக்கியம். இந்த அண்டர் கமிட்டி என்ன பண்ணியிருக்கோம், மைக்கேல் ஓ டயரை வந்து ஆங்கில அரசின் பாதுகாவலன் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருக்கோம். இதனால் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, பயங்கரமாக டென்ஷன் ஆயிருப்பாங்க. ரவுலட் சத்தியாகிரகத்தை காந்தி தற்காலிகமாக நிறுத்தினார். ஆமாங்க. ஸோ இதை இதை பார்த்து ஏன்னா ரவுலட் நைன்டீன் நைன்டீன்லேயே தான் ரவுலட்டும் கொண்டு வந்தப்பட்டிருக்கும். ஸோ அதனால் ரவுலட் சத்தியாகிரகத்தை வந்து முதல் அகில இந்திய போராட்டமாக வந்து எட்டுன்னு இருப்பார் காந்தி. ஆனால் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை க கண்டித்து நான் இமாலயா தவறு செஞ்சுட்டேன்னு அவரே ஃபீல் பண்ணி என்ன பண்ணியிருப்பாருங்க, ஏப்ரல் பதினெட்டு நைன்டீன் நைன்டி நைனில் தற்காலிகமாக ரவுலட் சத்தியாகிரகத்தை என்ன பண்ணியிருப்பார், நிறுத்தியிருப்பார். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மே இருபதுன்னு வந்திருக்கணுங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட். யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம நாடகக்கலை பார்த்துட்டு இருக்கோம். பேச்சுக்கலை தான் அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேச்சுக்கலையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானவர் தமிழ் தண்டல் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஸோ தமிழ் தண்டல் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு இதுக்கு தமிழில் நிறைய படிச்சிருப்பீங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க, திருவிக்கா சி தாங்க இதுக்கான ஆன்சர். திருவி கல்யாண சுந்தரனார் தான் தமிழ் தண்டல் அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கப்படுறார். ஏன் அப்படின்னா இவரோட அந்த உரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மேடையிலேருந்து எப்படி வரும்னா ஒரு மெல்லிய பூங்காத்து வந்து வீசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மெல்லிய பூங்காத்து போல தன்னோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து தென்றல் வீசுறா போல வந்து தன்னோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே இது பண்ணுவார். அதனால தான் என்ன அழைக்கப்பட்டார், தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? அடுத்து யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம தமிழ்நாட்டோட அந்த வளர்ச்சி நிலைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக கூட நம்ம மா சிங்காரவேலர் பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தஞ்சாவூர். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேங்க. தஞ்சாவூர் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர். ஓகேங்களா? பாருங்கள், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் ஆபிரகாம் பண்டிதர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, தமிழிசை இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்கன்னா ஆபிரகாம் பண்டிதர் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பாரு, ஸோ தமிழிசை வரலாற்றை முத முதல்ல கற்றிருந்து அந்த இசை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பார். அதுக்காக தான் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்ற சங்கத்தை தஞ்சாவூரில் வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஸோ இதுதான் வந்து அந்த தமிழிசை இயக்க உருவாக்கத்துக்கு ஒரு கருமூலமாக இருந்ததுக்கான இது வந்து பார்த்தா இந்த வித்யா மகாஜன இந்த சங்கம் தாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ முதல் தமிழிசை மாநாடும் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், நடத்தப்பட்டிருக்கும். எதுனா இந்த இந்திய எதிர்ப்புக்கு எதிராக வந்து எடுத்துக்கப்பட்ட முதற்கட்ட ஒரு போராட்டங்களில் இது ஒன்றுங்க. ஓகேங்களா? சரி, அப்போ ஆபிரகாம் பண்டிதர் தான் சங்கீத வித்யா மகாஜன சங்கம்.
ஓகே கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக கொடுத்துட்டு அது எப்படி அந்த மாதிரி வந்தால் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ லாஸ்ட் கூட நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒன் பை டூலாம் வந்துச்சுன்னா மீசமாக எடுத்து போடணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு மாடல் வந்து பாருங்க. நாற்கரம் ஒன்றின் நான்கு பக்கங்களின் விகிதம். ஸோ நாற்கரத்தோட நான்கு பக்கங்களின் விகிதம் மூணு is to நாலு is to ஐந்து is to ஆறு. அதன் சுற்றளவு எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ அதனோட சுற்றளவு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. எனில் நான்கு பக்கங்களின் பெரிய மதிப்பு யாது? ஸோ நான்கு பக்கங்கள்லேயே இருக்கிறதுலே பெரிய மதிப்பு யாது அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இந்த மாதிரி மூணு is to நாலு is to அஞ்சு ஸ்டார்னு கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்பவும் போல தாங்க. ஓகேங்களா? ஸோ எதுவும் பண்ண தேவையில்ல, இது மொத்தத்தை அப்படியே நம்ம கூட்ட போகிறோம். மூணு is to நாலு is to ஐந்து is to ஆறு. ஏன்னா ஒன் பைன்னு வரல. ஓகேங்களா? ஏன்னா ஒன் பைன்னு வந்தால் மீசமாக எடுக்கணும்னு சொன்னேன். ஓகேங்களா? இதே மூன்று கோணங்களின் விகிதம் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், X X use X use பண்ணி நம்ம வந்து போடுவோம். ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நான்கு பக்கங்களோட மதிப்புகளை பெருசு எதுன்னு தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இது மொத்தத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே கூட்டணும் அப்படின்னு வச்சுங்களேன். என்ன வரும் பாருங்க, ஏழு ஆறு நாலு பத்து பாஞ்சு பதினெட்டு. ஓகேங்களா? அப்போ மொத்தம் பதினெட்டுங்க. அதனோட சுற்றளவு எழுபத்தி ரெண்டு. அப்போ இதனோட மதிப்பு பதினெட்டுன்னு வந்துச்சு. அப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம எழுபத்தி ரெண்டை பதினெட்டால் அடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பதினெட்டால் அடித்தா என்ன வரும் பாருங்கள், நாலு பதினெட்டு வரும். பதினெட்டு இன்ட்டு நாலு, ஒரு எட்டு இரட்டு பதினாறு, மூணு எட்டு நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, ஒரு நாலு நாலு மூணு ஏழு. ஓகேங்களா? அப்போ நான்கு முறை வரும். அப்போ ஒரு பங்கு நம்மளுக்கு நாலுன்னு தெரிஞ்சிச்சுங்க. ஒரு பங்கு நம்மளுக்கு நாலுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்று கூட போடலாம் பாருங்கள். மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இந்த வேல்யூவாக கூட சப்ஸ்டிட் பண்ணுறேன். அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, ஆறு இன்ட்டு நான்கு இருபத்தி நான்கு. அப்போ இங்கே இருக்கத்திலே மிகப்பெரிய மதிப்பு எதுங்க, இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இது மொத்தம் கொண்டா நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடச்சிரும், எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் சுற்றளவு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ இப்படி தாங்க நம்ம வந்து நாலு பக்கங்களோட விகிதம் நாலு வேல்யூ கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை கூட்டி அந்த எண்ணால் வகுத்து நம்ம நம்ம சப்ஸ்டிட் தனியாக கணக்கு பண்ணி அதில் பெரிய என்னதுன்றதை நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக இன்றைக்கி டென் கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ போகிற பக்கம் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you guys.